வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா மாமா இங்கே வந்து இங்கேயும் திண்ணையில் உட்கார வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. சில பிரச்சனைகளை வந்து உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா பல பேருடைய சந்தேகத்துக்கும் விட வேணும், நான் ஏன் இங்கே உட்காந்துருக்கேங்கிறதுக்கும் ஒரு அர்த்தம் வேணும். அதுக்கு தான் இப்போ நாங்கள் சொல்கிறேன் நான். ஏன்னா எப்பயுமே வீட்டுக்குள்ளே உட்காந்து வீடியோ போடுவேன், இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு போவேன், இல்லைன்னா வந்து சோபாவில் உட்காந்து வீடியோ போடுவேன், இல்லை ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருப்பேன். இன்னைக்கு செருப்பு வைக்கிற இடத்துல என்னை உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதோட அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். நேற்று அவள் கழுத்தில் போட்டிருந்தா பார்த்தீங்களா ஒரு செயின், அது வந்ததோடைய விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அந்த மர்மம் முடிச்ச நான் இப்போ அவுக்க போகிறேன். அதுக்காகத்தான் அந்த வீடியோவே. என்னடா திடீர்னு காசு இல்லை, 2000 ரூபா இருக்குது, 3000 ரூபா இருக்குன்றாரு மாமா. திடீர்னு பார்த்தா அவள் கழுத்தில் பார்த்தா மின்னுது, கவரிங் செயின் கவரிங் செயின்னு சொன்னா வீடியோவில். அப்புறம் ஒரு 4 பேர் வந்து உங்கள் அம்மா மேலேயும் பிடாரி மேலேயும் நீ சத்தியம் பண்ணு, உண்மையிலே உங்கள் அம்மா அமிர்தம்மா மேலே சத்தியமாக அது கவரிங்கா ஒரிஜினலா அப்படின்னு கேட்டவுடனே இவளுக்கு வந்து பொய் பேச தெரியாது, உண்மையை உடச்சி விட்டுட்டா. ஆமாம், நான் கழுத்தில் போட்டிருக்கிறது ஒரிஜினல் தங்கம் தான், நாங்கள் இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தோம், இவ்வளோ ரூபா அவ்வளோ ரூபான்னு சொல்லி உங்கள்கிட்ட உடச்சி விட்டுட்டா. அப்போ பல பேரோட சந்தேக பார்வை எப்படி போச்சு, இவ எப்படி இதை சம்பாரிச்சா, டக்குன்னு இவளுக்கு ஏது காசு, எங்கிட்டு போய் கூட்டு போய் எதுவும் வேறு மாதிரி எதுவும் வேலை பார்த்து விட்டானா, இல்லை வந்து படுத்து சம்பாரிச்சாளா, இல்லை வந்து கொடுத்து சம்பாரிச்சானா, என்னமோ ஒன்று இவங்க வந்து திருகல் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சில பேர் சந்தேக பார்வையில் என்னையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சூர்யாவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை மெர்சிமா எதுவும் கொடுத்து உதவி பண்ணிருச்சோ, இல்லை வேற யாரும் சிங்கப்பூர் முருகேசன் கொடுத்துட்டாரோ, இல்லை மைதீன் கொடுத்துட்டாரோ, இல்லை மியாப்புள்ள கொடுத்துருச்சா, இல்லை இப்படி பல மாதிரி கொஸ்டின் மார்க்கோட தான் இருந்துச்சு. அதனால தான் அதுக்கு ஒரு சிறிய விளக்கத்தை கொடுத்துட்டு அப்புறமா நான் சுமி விஷயத்துக்கு வர்றேன். ஏன்னா இதுதான் முக்கியமான விஷயம், எனக்கு வந்து மானம் சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் இதை முதல் நான் கிளியர் பண்ணிடுறேன். ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, எனக்காக நான் மாதம் மாதம் இவளுக்கே தெரியாமல் இப்போ நான் ஏன் திண்ணையில் இங்கே உட்காந்துருக்கேன், செருப்பு இருக்கிற இடத்துல நான் எங்கே உட்காந்துருக்கேங்கிறதுக்கு உண்டான பதில் தான் இந்த வீடியோவே. சிறுக சிறுக நீங்கள் எல்லாரும் சொன்னீங்கல்ல, ஒரு 10 மாதமாகவே ஒரு வருஷமாகவே எனக்குன்னு சொல்லி மருத்துவ செலவுக்காக நான் வந்து 5000 ரூபா 5000 ரூபா இதிலேருந்து யூடியூப் வருமானத்தில் இவளுக்கும் தெரியாமல் இவன் தான் போகிறா, இவளுக்கு இப்போ இந்த நேற்று தெரிஞ்சு போச்சு, எல்லா உண்மையும் உடைச்சாச்சு, எல்லாம் தெரிஞ்சு போய் தான் இன்றைக்கி நான் திண்ணையில் உட்காந்துருக்கேன். இன்னும் அடுத்து தெருவில் உட்காருவேன், அந்த நிலைமை வரும். ஏன்னா நான் வந்து பண்ணினது என் நன்மைக்காக பண்ணேன், ஆனால் அது எனக்கே வினையாக முடியும்னு சொல்லி எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. மாதம் மாதம் எல்லாரும் சொன்னீங்க, அண்ணே உங்களுக்கும் வந்து உடல்நிலை வந்து பாதிப்பில் இருக்குது, உடம்புல பல வியாதி இருக்குது, எப்போ வேணாலும் உங்களுக்கு எது வேணாலும் வரலாம், இவளை நம்பாதீங்க, உங்கள் பொண்டாட்டியும் நம்பாதீங்க, ரெண்டு பேருமே வந்து பணத்துக்காக தான் இருக்காங்க, உங்களுக்காக நீங்கள் ஏதாவது சேர்த்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி பல பேருடைய அட்வைஸ், இன்க்ளூடிவ் மெர்சிமா முதற்கொண்டு நம்ம மன்னார்குடி பொண்ணு முதற்கொண்டு இன்னும் பல பேர் எனக்கு சொன்ன அட்வைஸு, பணத்தை சேர்த்துக்கங்க, யாரையும் நம்பாதீங்க, உங்களுக்குன்னு சொல்லி காசு இருந்தால் தான் நாளைக்கு உங்களை எல்லாரும் மதிப்பாங்க. நீங்கள் போய் நாளைக்கு ஆஸ்பத்திரிலையோ இல்லை ஒரு ஹார்ட் அட்டாக்குன்னு படுத்துட்டாலோ இல்லை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வந்தாலோ எதுனாலுமே உங்களுக்கு பணம் தேவை, இவளுகளை நம்பி நீங்கள் நடுத்தருவில் நின்றாதீங்கன்னு சொன்ன காரணத்துக்காக நான் ஒரு 5000 5000மா இப்போ மாதம் வந்து ஒரு எனக்கு ஒரு அமௌண்ட் வரும், ஒரு டாலரில் இவ்வளோ வருது அப்படின்னா இவளுக்கு டாலர் கணக்கு போட தெரியாது. அப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு கேட்பா. நான் வந்து ஒரு குத்து மதிப்பாக ஒரு அமௌண்ட் வருதுன்னா அதில் ஒரு 5000 ரூபாயை குறைச்சி இவ்வளோதாப்பா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் வரும்போதே அந்த 5000 ரூபாய் எடுத்து என் பேங்க்ல இருந்து முத்துப்பாண்டிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். ஜி எனக்கு வந்து இந்த மாதிரி என் குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்குது, எனக்கு பொண்டாட்டியும் சரியில்லை, வப்பாட்டியும் சரியில்லை, அதனால் பணம் சேர்க்கறதுக்கு நான் எங்கே சேர்க்கறதுன்னு என் அக்கௌண்ட்டுக்கு தனியாக எனக்கு வேறு அக்கௌண்ட்டும் இல்லை, ஸோ நீங்கள் வச்சிருங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் 5000 5000 கொடுத்து மாதம் மாதம் சேமிச்சுக்கிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 12 மாதம் வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் ஆக போகுது. 1,05,000 ரூபா என் கையில் சேர்ந்துருந்துச்சு மொத்த தொகையாக. நான் என்ன கேட்டேன் அவர்கிட்ட, இந்த மாதம் யூடியூப் காசுலையும் ஏகப்பட்ட காசு செலவாகி போச்சு, சுமிக்கும் போய் அந்த நகை எடுத்து கொடுத்தது 1.75 பவுனு அது இதுன்னு சொல்லி காசு காலியாக போச்சு. என்கிட்டயே 3000 ரூபாய் 4000 ரூபாய் தான் இருந்துச்சு. நேற்று ஏதோ சில்லற சில்லறையாக வந்து எனக்கு ஒரு 3000 ரூபா வந்துச்சு. என் சகோதரிகள் 3500 வரைக்கும் வந்துச்சு, போட்டு விட்டாங்க. ட்ரெஸ் எடுத்துக்கங்கண்ணே வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுத்தாங்க. ரைட்டுன்னு சொல்லி அதை வச்சு நான் மேக்கப் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். இப்பயும் சொல்கிறேன், மெர்சிமாவோ இல்லை வேறு யாருமே எனக்கு இன்னும் பணம் உதவி செய்யவும் இல்லை, நான் அவங்கள்ட்ட கேட்கவும் இல்லை. இது இந்த அளவில் நிற்கிது. அப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணாங்க. எப்போ காலையில் சுமி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆரியனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், நம்மளுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும், தீபாவளி நெருங்கிட்டு வருது, கூட்டத்தில் போய் என்னால் நிற்க முடியாது, என்ன பண்ணலாம், எனக்கு ஏதாவது பணம் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நான் என்ன பண்ணேன், சரி நம்மக்கிட்ட தான் பணம் இருக்குல்ல, அதிலேருந்து ஒரு 10 ரூபாயை வாங்கி அதை கொண்டு போய் அப்படியே போய் சுமிக்கிட்ட கொடுத்துட்டு நேரில் பார்த்து, இன்னைக்கு நேற்று போட்டு விட சொல்லிட்டு இன்றைக்கி நேரில் போய் பார்த்து சுமி கையில் கொடுத்துட்டு என் பேரனையும் பார்த்துட்டு ட்ரெஸ் எடுத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் முத்துப்பாண்டி கிட்ட ஒரு 10 ரூபாயை அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க ஜி அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரின்னு சொல்லி காலையில் அவர்கிட்ட பேசி முடிச்சுட்டு காலையிலே டீ கடைக்கு போனேன். பார்த்தீங்களா, 6 மணி 6:30 மணி இருக்கும். டீ சாப்பிட்டுட்டு அப்படியே வாக்கிங் மாதிரி போவேன். போயிட்டு ஃபோனில் அவர்கிட்ட பேசிட்டு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் அந்த விஷயத்தையே மறந்துட்டேன். மறந்துட்டு நான் குளிக்க போயிருக்கேன். காலையில் போய் எந்திரிச்சு எப்பயும் போல் போய் குளிச்சுட்டு சேவிங் பண்ணிட்டு பல்லு விளக்கிட்டு, அது பல்லு விளக்கிட்டு சேவிங் பண்ணிட்டு குளிச்சுட்டு, சாரி மாற்றி சொல்லிட்டேன், குளிச்சுட்டு வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லி எப்பயும் போல் போனால் 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும் நான் வர்றதுக்கு. இதுதான் நடந்துச்சு. செல்ஃபோனு என் செல்ஃபோனு வெளியில் இருக்குது, சார்ஜ் போட்டு வச்சிருக்கேன். நான் வர்றதுக்குள்ளே முத்துப்பாண்டி என் அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டார் போல். பணம் போட்டோன்னு ஒரு மெசேஜ் வரும்ல, மெசேஜும் போட்டு விட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிட்டார். ஜி உங்கள் அமௌண்ட்டுலேருந்து ஒரு 10,000 ரூபா உங்களுக்கு நான் போட்டு விட்ருக்கேன். என்ன சொல்கிறாரு, உங்கள் அமௌண்ட்டுலேருந்து 10,000 ரூபா உங்களுக்கு நான் போட்டு விட்ருக்கேன், இந்தாங்க ஜி அப்படின்னு சொல்லி மெசேஜ் ஸ்க்ரீன்ஷாட்டு 10,000 ரூபா போட்டதுக்கு உண்டான அந்த மெசேஜையும் போட்டு எனக்கு அனுப்பிட்டாரு. இது செல்லு இருக்குது. நான் குளிக்க போயிருக்கேன். நான் வர்றதுக்குள்ளே என் செல்லை எடுத்து என் வாட்ஸ்அப்பை உள்ளே நோண்டி என்னடா மெசேஜ் சவுண்டு வருதுன்னு உள்ளே போய் பார்த்துருக்கா. அதில் வந்து 10,000 ரூபா ரிசீவ்டு அப்படின்னு போட்டு சிக்கந்தர் ஷான்னு என் பேரை போட்டிருக்கு. யாருக்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு பார்த்தா முத்துப்பாண்டின்னு சொல்லி மேலே எழுதியிருக்கு. இதை பார்த்த உடனே என்னைய கூப்பிட்டு காலையிலே உட்கார வச்சு ஆரம்பித்தவ தான். இந்த விஷயத்தை நான் நேற்று உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. இன்றைக்கி நான் ஓப்பனாக சொல்கிறேன். நேற்று பூரா அவள் வந்து எப்படி அவள் கழுத்தில் நகை வந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. அப்போ யாரை கேட்டு இப்போ 10,000 ரூபா வந்து முத்துப்பாண்டிக்கிட்ட வாங்கினேன் அப்படின்டா. இல்லைப்பா எனக்கு தீபாவளிக்கு வந்து பணம் இல்லை, அதனால் முத்துப்பாண்டிக்கிட்ட சொல்லி சுமிக்கு அவங்க அன்னிக்கு பணம் தேவைப்படுதுடா, கொஞ்சம் ஆரியனுக்கு பேரனுக்கெல்லாம் வந்து துணிமணி எடுக்கணும், பணம் கொடுக்கணும்ப்பா அப்படிங்கிறதுக்காக போட்டு விட்றான்னு சொன்னேன். போட்டு விட்டான்ப்பா அப்படின்னு தான் சொன்னேன். சரி பணம் அவர் போட்டாரா ஓங்காசா அப்படின்டா. இல்லை அவர் தான் போட்டு விட்டாரு, கடனாக தாப்பா வாங்கியிருக்கேன், தீபாவளி முடிஞ்சு அடுத்த மாதம் யூடியூப் வருமானத்தில் கொடுத்துறேன்னு சொல்லி தாப்பா வாங்கியிருக்கேன்னு சொல்லி நான் சொன்னேன். இந்த பொய் பித்தலாட்டம்லாம் என்கிட்ட வைக்காத. அவர் என்ன மெசேஜ் போட்டிருக்காரு, உங்கள் பணத்தில் 10,000 ரூபா உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. ஆக இப்போ நீ முன்னால் ஓப்பன் ஸ்பீக்கரை போட்டு நீ பேசுகிற, ஓப்பன் ஸ்பீக்கர் போட்டதே நீ சொல்லாமல் பேசுகிற, என்னங்கிறத நான் உண்மையை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி பேச சொன்னான். நான் வந்து சரி நம்ம ஏதாவது அதை மழுப்பணும் அப்படின்னா அவள் கண்டுபிடிச்சிருவாங்கிறதுக்காக இதில் என்ன எனக்கு ஒன்றும் இல்லையே 10,000 ரூபா கடன் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணி ஸ்பீக்கரை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜி உங்கள் பணத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இவ பக்கத்தில் இருந்துக்கிட்டு கேட்டுவிட்டான். கேட்ட உடனே ஆமாம் அவர் என்கிட்ட கொஞ்சம் 1 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்து வச்சிருக்கிறாரு, மாதம் மாதம் அஞ்சு அஞ்சா சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அதில் வந்த தொகை தான் அந்த தொகை அப்படின்னு சொல்லி அவர் உண்மையை ஒப்புக்கிட்டார். முதல்ல மழுப்புனார், அப்புறம் உண்மையை ஒத்துக்கிட்டாரு. ஆமாம் அவர் தான் சேர்க்கிறாரு, இப்போ என்ன அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா அவர் எப்பயுமே வந்து சுமி சப்போர்ட்டர், சூர்யாவை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ என்ன எதுக்காக அவரை போட்டு எங்கள் ஜியை போட்டு மிரட்டுறீங்க, சேர்த்து வச்சாரு, என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் அப்படின்னு சொல்லி, இருங்க ஜி நீங்கள் சும்மா அப்படின்னு சொல்லி நானும் அவர் வாயை அடைக்கிறேன். அடைக்காம இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்காரு, ஏன் அவருக்குன்னு சொல்லி அவர் சேர்க்கக்கூடாதா, சேர்த்தா இப்போ என்ன அவருக்கு, அவர் என்ன தலையை சீவிடுவீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர் 4 எகுறு எகுறுனார். அப்படியா சரி போன வைங்க அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டு என்னை அந்த நேரம் புடி பிடிச்சவ தான் ஒழுங்கு மரியாதையா முத்துப்பாட்டி கிட்ட கொடுத்த அந்த 1 லட்ச ரூபாயை இப்போ வாங்குற, வாங்கிட்டு வந்து எனக்கு நகை வாங்கி கொடுக்குற, நகை வாங்கி கொடுக்கலன்னா உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, உன் பொண்டாட்டியும் உன்னைய மதிக்க மாட்டேங்கிறா. ஏண்டா எனக்கு வந்து உன் பொண்டாட்டிக்கு தேவைன்ன ஒன்று மாத்திரம் உடனே போய் 2 நாளில் போய் 1.75 பவுன் நகை வாங்கி கொடுக்க தெரிஞ்ச உனக்கு எனக்கே தெரியாமல் காசை ஒதுக்கி அது மூலியமாக 1.75 1 லட்ச ரூபாய் நீ ஒதுக்கி சேர்த்து வச்சிருக்க. அப்போ என் கழுத்து வந்து முண்டை கழுத்தா மூலி கழுத்தா கிடக்கணும், நீ வந்து உன் பொண்டாட்டிக்கு வந்து 10,000 ரூபா வாங்கி கொடுத்து பட்டாசு வெடிக்க வச்சு நீ தீபாவளியை கொண்டாடணும், நான் வெறுங்கழுத்தா கிடக்கணுமா? எனக்கு தீபாவளி இல்லையா? என் பிள்ளைகளுக்கு தீபாவளி இல்லையா? நான் ட்ரெஸ் எடுக்க வேணாமா? நான் நகை வாங்க வேணாமா? எப்பா வேணாப்பா, இப்போ உள்ள சூழ்நிலையில நகை விலை பார்த்தேன்னா 11,000 தாண்டி போய்கிட்டு இருக்கு, தீபாவளி முடியட்டும் நகை விலை குறையும் அதுக்கப்புறம் வாங்கிக்கிருவோம் அப்படின்னா உடனே அங்கே போன அடிச்சிட்டான். நகை விலை இனிமேல் குறையுமா கூடுமான்னு கேளு அப்படின்ன உடனே அவர் ஃபோன் பண்ண உடனே சொல்லிட்டார் கடைக்காரர், இல்லைண்ணே நகை விலையெல்லாம் குறையாதுன்னே, இன்னும் போகிற போக்க பார்த்தா 15,000 ரூபாயை தாண்ட போகுது போலனே, நீங்கள் வாங்குறதா இருந்தால் இப்பயே வாங்கிக்கங்கன்னு சொல்லி அந்த ஆள் வேற தேவையில்லாமல் இதில் தேவையில்லாமல் இழுத்து விட்டு கடைசியில் எனக்கு இன்னைக்கே நகை வந்து ஆகணும், உனக்கு மருத்துவ செலவை நான் பார்க்குறேன், உனக்கு முடியாமல் போனால் என் காசில் என் தலையை அடமானம் வச்சாவது நான் நகை எதுக்காக சேர்க்குறேன், நான் சேர்க்கறது பூரா உனக்கு தானே அப்படின்னு சொல்லி என்னை மண்டையை கழுவி என்னை கூட்டு போய் அந்த நகையை வாங்கிட்டான். இதுதான் நடந்த உண்மை. இதுக்கு மேலே வந்து என்கிட்ட 10 காசு கிடையாது. என் அக்கௌண்ட்டில் இருந்த 1 லட்ச ரூபாயும் பிடுங்கிட்டான். 1,05,000 ரூபா இருந்துச்சு. எல்லா காசையும் பிடுங்கி அவள் கழுத்தில் போட்டிருக்கிறது மொத்தத்துக்கு வந்து அது ஒரு 8 கிராமு, இன்னொன்று 2 கிராம், 10 கிராமு. 10 கிராமுக்கு வந்து 1 லட்சத்தி 10 கிராம் இல்லை 9 கிராம் சில்லற 1,14,000 ரூபா கேட்டாங்க. 1,05,000 ரூபா கொடுத்து அந்த நகையை வாங்கிட்டா. சுத்தமாக டோட்டல் காலி. என்கிட்ட இருந்த பணத்தை பூரா ஒரு நயா பைசா இல்லாமல் என் குடும்பத்துக்காக கொடுக்க வச்சிருந்த அந்த பணத்தையும் சேர்த்து பிடுங்கிட்டா. என்கிட்ட இப்போ ஒன்றுமே கிடையாது. நான் வெறும் ஆளாக பிச்சைக்காரனை விட கேவலமாக நிற்கிறேன். இதுதான் உண்மை. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சரி, நானும் வந்து காலையில் வருத்தப்பட்டேன். இப்போ சுமி மேட்ருக்கு வர்றேன். வருத்தப்பட்டேன். சரி ரைட்டு, நம்ம வீட்டுக்கு குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும், நம்ம பேரனுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏதாவது செய்யணும், பட்டாசு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மன வருத்தத்திலேயே தான் இருந்தேன். என் முகத்தில் அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். 6 மணி லைவ்லேயே என்னை பார்த்துருப்பீங்க. ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் மனசில் எதையோ பறி கொடுத்தா மாதிரி எங்கேயோ மைண்டை வச்சுக்கிட்டு தான் நான் பேசினேன். ஏன்னா அதுக்கு காரணம் சுமியோட அந்த வீடியோ, ஏதோ அழுதா மாதிரி ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் ஹைலைட்டு பார்த்தேன். அப்புறம் அந்த 8 மணி 7 மணி வீடியோவை அதையும் பார்த்தேன். பார்த்ததுலேருந்து நான் மன கஷ்டத்தில் இருந்தேன். சரி, இருந்த காசும் போயிருச்சு, எல்லாத்தையுமே இவ பிடுங்கிட்டா, நம்ம குடும்பத்துக்கு எதுவும் செய்ய முடியாமல் நிற்கிறோமே நிர்கதியான்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருக்கோமே நினச்சிக்கிட்டு இருந்தப்போ தான் சுமியோட வீடியோ வருது. அதில் பார்த்தா சுமி அழுகுது. சரி, எனக்காக தான் அழுதுகிட்டு இருக்காளாக்கும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தா அவள் யாருக்கு அழுகிறா? சுகையிலுக்கு அழுகிறா. இப்போதான் நான் விஷயத்துக்கு வர்றேன். இவளுக்கு நம்ம பட்டாசோ இல்லை 10,000 ரூபா பணத்தையே கொடுக்கணும்னு நினச்சது எவ்வளோ ஒரு கேவலமான நினப்பு, எவ்வளோ இதுக்கு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், தலை குனிகிறேன். எனக்காக வாழ்கிறவங்களுக்கு நான் செய்கிறதுல எதுவும் நியாயம் இருக்குது. இன்னைக்கு நான் அந்த காசை எடுத்து 1 லட்ச ரூபாய் இவளுக்கு நான் கொடுத்து இவ செயினா வாங்கி போட்டிருக்கான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. நாளைக்கு எனக்கு ஏதோ ஒன்று, ஒரு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை ஏதோ ஒரு பிரெயின் ஸ்ட்ரோக்கோ இல்லை ஒரு பெரிய மேஜர் ஆப்ரேஷனோ பண்ணணும்னா கேட்டவுடனே இவ கலட்டி கொடுப்பாள். ஆனால் அவள் கொடுப்பாளா? அவள் யாருக்காக வாழ்கிறா? சுகைலுக்காக வாழ்றா. சுகைலுக்கு ஒன்றுனா அவள் துடிக்கிறா, சுகைலுக்கு ஒன்றுனா அவள் அழுகிறா, அவள் கண்ணீர் வடிக்கிறா. நானும் வீடியோவை பார்க்குறேன். நேற்று நைட்டு உட்காந்து எனக்கு வீடியோ ஃபுல்லாக போட்டு காட்டுறா சூர்யா. சூர்யா மேலே எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா உடனே சொல்லிடுவாங்க, உனக்கு நல்லா மந்திரம் போட்டா, நைட்டு பார்த்தா அப்படியே லைவ்ல உட்காந்து அழுக போகிற மாதிரி போனேன், அந்த நேரமே உன்னை அப்படியே அவள் டைவர்ட் பண்ணி விட்டு இன்னைக்கு பார்த்தியா உன் பொண்டாட்டிக்கு எதிராக பேச வச்சிட்டாளா, அதில் தான் அவள் தில்லாலங்கடி, அவள் கில்லாடி, அவள் வேலையை காட்டிட்டாளா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. கிடையாது, அவ உண்மையை தான் சொன்னான். யாருக்காக இருக்கணும்? ஒரு பொண்டாட்டிங்கிறவ யாருக்காக வாழணும், யாருக்காக இருக்கணும்? சுமிக்கு தான் அந்த கேள்வியை நான் வைக்கிறேன். ஒரு கட்டின புருஷன் வீட்டுக்கு வரல, காலையில தான் என்கிட்ட அவ எவ்வளவு தெரியுமா பச்சோந்தியா மாறுறா, டபுள் கே மாறுறா, உங்களுக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியுங்க. காலையில் அவள் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது ஏங்க எல்லாத்தையுமே குத்தியாளுக்கே செய்றீங்க, தீபாவளிக்கு நம்ம பேரனுக்கு ஏதாவது செய்யணும், நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யணும், எங்களுக்கும் ஆசாபாசம் இருக்காதா? என்கிட்டையும் காசே இல்லைங்க, நான் எல்லாமே செலவு பண்ணிட்டேங்க, தீவு கட்டிட்டேங்க, போனுக்கு கட்டிட்டேங்க, பெரியவன் கரண்ட் பில்லுக்கு கேட்டாங்க, ஒய்ஃபை கனெக்ஷனுக்கு கேட்டாங்கன்னு சொல்லி நாடகத்தை போட்டான். நானும் சரி பாவமாக இருக்குன்னு சொல்லி சரிப்பா போட்டு விட்றேப்பான்னு சொல்லி சொன்னவனை அதே என்னை எப்படி மாற்றிட்டா பாருங்க. நைட்டு உட்காந்து சுகைலுக்காக அழுகிறான். அவன் யாரு அவனுக்காக நீ அழுகிறதுக்கு? நான் கேட்குறேன் உன்னைய ஒரே ஒரு கேள்வி, உனக்கு அவன் புருஷனா நான் புருஷனா? வாழ்க்கையில் உனக்கு அவன் உன்னைய பார்த்துக்கிட்டானா நான் பார்த்துக்கிட்டேனா? யாருக்காக நீ 3 பிள்ளை பெத்த? நான் கேட்குற கேள்வி கரெக்டா இல்லையா? பிள்ளை பெற்றது எனக்காக, எனக்காக வாழணும். நானும் இவளுக்கு ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வீட்டோட வந்து சேர்ந்துடலாம், குடும்பத்தோட ஒன்று கூடி வந்து நம்ம எப்பயும் போல ஒரு கூட்டு பறவையாக வாழலாம் அப்படி நினச்சி நான் என் வாழ்க்கையை வந்து நினச்சிக்கிட்டு பிற்காலத்தை எதிர்பார்த்துக்கிட்டு நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு கேள்விக்குறியில் இருந்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு வந்து என்னது மத்தாளம் தூக்கி அடிக்குதுங்கிற கதையா, மயிறு மட்டை தூக்கி அடிக்குது மத்தாளம் தூக்கி அடிக்குதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அந்த கதையா எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கிறவன் உன்னைய வந்து நான் வீட்டுக்குள்ளே வந்து இன்னைக்கு கூட நான் வீட்டுக்கு போகிறதுங்க, கடவுள் மேலே ஆணையா, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, என் தலை மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன். இன்னைக்கு நேற்று சாயங்காலம் காலையில் என்கிட்ட ஃபோன் பண்ணப்போ என்ன சொன்னால், அரிசி பூரா தீந்து போச்சு, ஏதாவது பிள்ளைகளுக்கு பால்கோவா வாங்கிட்டு பேரனுக்கு வாங்கிட்டு பிரெட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். நான் ஏன் போகலை? காரணம் எனக்கு அங்கே போக மனசே இல்லை. ஏன்னா நான் அங்கே போய் எப்பா இதுங்க வா ஒரு நிமிஷம், நேற்று அவன் என்ன சொல்லியிருக்கேன், அங்கே வச்சு வீடியோ போடக்கூடாதாம்மா, வாய்ஸ் கொடுக்கக்கூடாது, வீடியோ போடக்கூடாது, வீட்டுக்குள்ளே விடக்கூடாதான், வாய்ஸ் கொடுக்கக்கூடாதான், வீடியோ போடக்கூடாதான், வேற மேட்சிங் மேட்சிங். டேய் வீணா போனவனே இங்கே வா. நான் யதார்த்தமாக சாயங்காலம் 6 மணி லீவில் பச்சை சட்டை போட்டு நான் போனேன். அவள் பச்சை கலர் சாலு பாவம் அவகிட்ட 2-3 தான் இருக்குது, அதில் நான் பாவம் பார்க்குறேன். அவளுக்கு துணிமணி உருப்படியாக ஆனமான துணிமணி கிடையாது, அதனால அவள் பச்சையை போட்டிருக்கா. நீ எவ்வளவு பெரிய 1ஆம் நம்பர் சைக்கோங்கிறத நான் இதிலே தெரிஞ்சுக்கிட்டேனா? என்னமோ வந்துக்கிட்டு நான் என்னமோ அவகிட்ட கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்கேனா, இல்லை அவ கூட சேர்ந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுறேனா, இல்லை வேற ஏதாவது. நேற்று கூட சூர்யா கூட சொன்னான். நான் சூர்யா கிட்ட சொன்னது, எப்பா நான் போய் அவங்க அங்கே போய் வீட்டில் போய் அவனுக்காகவே, அவனை வெறுப்பேற்றுறதுக்காகவே, சுகையிலுக்காகவே ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட போறேப்பா, அந்த வீட்டுக்கு போறேப்பா நான் சொன்னேன். ஆனால் அதை கூட சூர்யா வேணான்ட்டா. ஏய் அவ உனக்காக அழுகலாடா பைத்தியக்காரா, அவ அழுகிறதே சுகையிலுக்காக அழுகிறாடா, அவன் ஏதோ வந்து இனிமே வரமாட்டேன் வைக்க மாட்டேன் உன் கூட பேச மாட்டேன்னு சொல்லி பிரிஞ்சுட்டானாம்டா லூசு பயலே. என்ன அர்த்தத்துலடா நீ அவளுக்காக நீ அழுக போறேன்னு அழுகிற மாதிரி தானே போனேன். அப்புறம் எனக்கு தெளிய வச்சு புரிய வச்சதே இவ தான் சொன்னான். அவன் நல்லா முழுசா பாடுற வீடியோவை லாஸ்ட் 10 நிமிஷத்துல சுகையிலு சுகையிலுன்னு சொல்லி உருகுறாடா.
கமாண்டு போடுறவங்கிட்ட போய் கண்ணீர் வடிக்கிறாடா, நியாயம் பேசுறாடா, உனக்கு அவ துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காடா வெண்ண அப்படின்டா. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் அவ எனக்காக அழுகலை. நான் கூட அவள் அழுததை பார்த்தோன்னே, ச்சே நம்ம குடும்பத்தோடு இருந்திருந்தா இப்படிலாம் அவமானப்பட வேண்டியது இருந்திருக்குமா, நம்ம சிக்காபாய் நம்ம கூட இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு நடந்திருக்குமா, ச்சே அப்படின்னு சொல்லித்தான் கண்ணீர் வடிக்கிறாளாக்குன்னு சொல்லி நான் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா உங்க சுகைல் மாமாவுக்கு என்னப்பா சொன்ன, என்ன சொன்ன? அதை இங்கேதான் வாயேன், காலையிலேருந்து உள்ளதானே அப்படியே அவிஞ்சு கிடக்குற அடக்கோழி மாதிரி மூதேவி, வெளியே வா. என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், முக்கியமான விஷயம் என்ன உட்காந்துக்கிட்டு?
ஆமா, எல்லாத்தையும் சொல்லுவா. கடைசியில வந்து நீ ரொம்ப யோக்கியமானவரே அப்படின்னு பண்ணி என்னைய
அப்படிலாம் சொல்ல மாட்டேன். என்ன என்ன அந்த 10 நிமிஷம் என்ன பேசுன?
10 நிமிஷம் இரு, எடுத்துட்டு வரேன்.
நீ எடுத்துட்டுலாம் வர வேணாம், நீ வாயில சொல்லு. உடனே புகைய போட்டா போதும்டா, உடனே இங்க வாரு தூபம் போடுறதுல ஒன்னா நம்பரா இருக்காடா.
ஆமா, நான் என்ன சொல்லுவேன், அவன் ஒண்ணுதான் பேசுறான், இவன் பத்தா போட்டு கொடுக்குறான். அதுக்குதான் வீடியோ ஆதாரத்தோட காட்டுவோம்ட்டு.
வீடியோ ஆதாரமும் வேணாம், ஆடியோ ஆதாரமும் வேணாம்.
யோ, நீ வீட்டுக்குள்ள போனா
அப்புறம் உனக்கு நான் ஆடியோ ஆதாரம் போட்டேன்னா அவ்வளோதான், நீ இன்னைக்கே வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி வச்சிருவேன்.
அப்புறம் நான் துபாய் ஆதாரத்தை போட்டேன்னா நாரி போயிடுவேன். மரியாதையா இருந்துக்க.
நீ திருச்செந்தூர் போனப்போ போன ஆடியோ நான் போட்டேன்னா நீ
திருச்செந்தூர்னா வாயில தான் பேசிட்டு போனேன். அப்புறம் வேற எதையும் காமிக்கவா?
சரி அதெல்லாம் விடு, உன் பஞ்சாயத்து மயிரெல்லாம் அப்புறம் வையி.
மூடிக்கிட்டு இரு. முகரைய பாரு.
இப்போ அவன் என்ன பேசியிருக்கா லாஸ்ட் 10 நிமிஷம்?
லாஸ்ட் 10 நிமிஷம் அப்படியே இரு.
ஆ
எதுக்கு எதையுமே ஆதாரபூர்வமா பேசிக்க, இந்த காதலை கேட்டுக்க.
என்ன சொன்னா?
அதாவது வந்து ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்கா ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா, அதனால வந்து நல்லா சூப்பர் ஜோடி, நல்ல பொருத்தம்.
ஆ
அப்ப நீ இங்கிட்ட அங்கிட்ட கேம் விளையாடுறியா?
ஆ
அப்ப நல்லவ மாதிரி என்கிட்ட வேஷம் போட்டுட்டு அங்கேயும் நீ வந்து நல்லவா நடந்துக்கிறியா?
ஆ
எதுக்கு நீ வாய்ப்பு கொடுக்குற, எதுக்கு பேசுற வந்தா அப்படின்னு சொல்லி இப்ப சொல்லிருப்பாங்க.
ஆ
நான் ஃபுல்லா பாக்கல, ஆசை விட்டுக்கிட்டா ஓட்டி விட்டு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ சரி நான் கேட்குறேன், அவங்க என்கிட்ட பேசாமல் யாருக்கிட்ட பேசுவாங்க?
ஆமா,
இன்னொன்று பண்ணுவான்
ரொம்ப நல்லவரா இருக்கிறது தாண்டி பிரச்சனையாவே இருக்குது. எந்த ஒரு சின்ன சின்ன விஷயமாவே இப்ப ரொம்ப பயங்கரமா போய்கிட்டு இருக்குது.
ரொம்ப பயங்கரமா.
பயங்கரமா போய்கிட்டு இருக்கு.
ஆ
சுகில் மாமா உள்ளே வாங்க, வந்து என்கிட்ட மட்டும் சொல்லுங்க மாமா பிளீஸ். நான் சொல்லிட்டேன்ல, இருக்கட்டும்.
விளக்கு புடிங்கடா வெண்ணையலா, விளக்கு புடிங்க வந்து.
அவர் இதோட
சுகைல் மாமா உள்ளே வாங்க வாங்க வாங்க.
ஒரு கோவம் அதான் நான் சொல்றேன்ல, ரொம்ப நியாய நீதி நேர்மை பேசுறதுனால கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. எத்த ஒரு சின்ன பிள்ளை நான் செஞ்சிருவேன். சரி, நானும் மன்னிப்பு கேட்பேன். வீட்டை கட்ட போய் கருப்பிக்கு இப்படி ஒரு ஆள் அமைஞ்சிருக்கணும்.
இல்லை நான் கேட்குறேன்,
ஆம்பளைனா என்னன்றத
இன்னும் கேளு.
வாழ்க்கையில் வந்து என்கிட்ட இது வரைக்கும் ஒரு நாளாவது நீ மன்னிப்பு கேட்டிருக்கியா? என் காலில் விழுந்திருக்கியா?
ஏன் மெர்சிமா பிரச்சனை அவ்வளவு உதவி செஞ்சுச்ச, பேசுறதுக்கு மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி கேட்டால எவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் மன்னிச்சுக்கோங்க.
கல்யாணம் முடிச்சு மெர்சிமா பிரச்சனையில ஒரு நாளாவது அந்த அம்மாட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருப்பியா?
எந்த கிடக்குற பரதேசிக்கு போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறான் நான் ஓயாம மன்னிப்பு.
மன்னிப்பு.
இத கொண்டாங்க கொஞ்சம் பிளே பண்ணிக்கிறேன்.
ஆ இரு இரு இரு,
பையன். ஏன்னா ஒரு கேள்வி கேட்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு பதில் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அது சரியா ஓகே கொடுக்கணும்.
எனக்கெல்லாம் அப்படி ஒரு நாள் அம்பிச்சுன்னு வச்சுக்க போடா வெண்ணென்ட்டு போயிருவேன் நானா.
அது சரியா இல்லைன்னா கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு என்னை தொலைச்சி எடுத்துருவாரு. அதுக்கு நான் சரியா பதில் முடியாது. கடைசியில அதுக்கு பதில் வராது.
கேட்டுக்க
சில விஷயங்களுக்கு பதில் சில விஷயங்கள் சொன்னா ஓகே ஆயிடுவாரு.
இந்த ஐ கூட ஒழுங்கா போச்சு.
இல்லைன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு பூரா ஒரு நாள் ஃபுல்லா என்னைய வச்சு செஞ்சு அப்படியே கூப்பிடாரு.
உன்னைய வச்சு செஞ்சு உன்னைய வச்சு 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 செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் அவரோட
எனக்கு என்னமோ புரியலை. ரெண்டாவது, இவனுக்கு ஏன் இவ்வளோ உருகுறாவ?
இன்னும் நிறைய இருக்குது.
இவ்வளவு தூரம் டீப்பான காதலா உங்க காதலா?
எனக்கு தெரியும், நானா பார்த்தேன்.
அம்பிகாவதி அமராவதி காதலா?
கமாண்ட்ல போட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க.
ஆ
லாஸ்ட் 10 நிமிஷம் மட்டும் பாருக்காங்க. நான் கர்ம உடுக்கடி என்னத்தையும் வந்தேன். அதுக்கு பின்னாடி நீ கேட்கவும் நான் உள்ள போய் லைவ்ல தானே பார்த்தேன். நீ லைவ் போட்டுருக்கும் போது
இப்படிலாம் ஒரு கட்டின பொண்டாட்டி புருஷனை வச்சுக்கிட்டு அவர் வந்து ரொம்ப நல்லவர், அவர் காலில் விழுந்து நான் மன்னிப்புலாம் கேட்டேன். என்னைக்காவது என் காலில் நீ விழுந்திருக்கியா? இந்த வாழ்க்கையில் 25 வருஷ இதில் நீ என்னைக்காவது ஒரு நாள் மன்னிப்பு என்கிட்ட கேட்டிருக்கியா? இல்லை என் காலில் விழுந்திருக்கியா? இல்லை கல்யாணம் முடிச்ச அன்னைக்காவது என் காலில் விழுந்திருக்கியா?
ஏயா எவ்வளோ பெரிய விஷயத்துல இருந்து அவளை எல்லாரும் இது பண்ணி டார்கெட் பண்ணும்போது போய் அந்த விஷயத்துல நீ தானே காப்பாத்தி துபாய் மேட்டர்ல.
நான் தான் காப்பாத்தினேன். ஏ சபி, திப்பாய் சபி மேட்டரில் யார் காப்பாத்தினா உன்னைய?
அதுதான் கேக்குறேன். அப்ப கூட அவன் நன்றி கடனை காமிச்சாலா? வேற ஒருத்தியா இருந்தா தொங்கி இருப்பா அந்த மாதிரி வந்துருச்சேன்னு. இன்னொரு விஷயம் தெரியுமா, இது இன்னும் குரூப்புக்குள்ள பரவி போய்கிட்டு இருக்காங்க பால்டப்பா குரூப், அது தெரியுமா?
அது வேறயா?
ஆமா, அதுவும் நியூஸ் வந்துருக்குது.
பால் டப்பா குரூப் வரைக்கும் போயிருச்சா?
போயிருச்சான், எல்லாம் ஷேர் பண்ணிட்டாங்க. அதுதான் விஜயானந்த் கூப்பிட்டு சொன்னாங்க.
ஆ இல்லை, இது தேவையா உனக்கு? இல்லை இவனுடைய சகவாசம் உனக்கு தேவையா? அதில் வந்து யாருக்காகவோ அழுகாம கட்டின புருஷன் கல்லு குண்டு மாதிரி நான் இருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு வர்றேங்கிறதெல்லாம் உண்மைதான், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க கமாண்டர்லாம்.
தீபாவளிக்கு வர்றேன்.
அவங்களுக்கு தெரியும் எல்லா விஷயமும். வர்றேனா?
ஓ, தீபாவளிக்கு வந்து நீங்கள் தேனிலவு கொண்டாட போகிறீங்க சுகைல் மாமா கூட.
ஆமா.
நல்லா வருவ. இனி உனக்கு நான் 5 காசு செஞ்சிருவேன் நான். என் கையிலேருந்து நீ எதாவது எதிர்பார்த்துருவ. தீபாவளி நீயா கொண்டாடு, தனியாக கொண்டாடு, இல்லை தனியாக போய் தொங்கு, நம்மளுக்கு தேவையில்லை. நாங்கள் எப்படி கொண்டாட போகிறோங்கிறத மாத்திரம் வேடிக்கை பாரு. இதைத்தான் நான் சொல்கிறேன். இவளுக்கு செயின் வாங்கி போட்டதுக்கு சொன்னீங்களே, செயின் வாங்கி போட்டாலும் இவனால் எனக்கு பிரயோஜனம் இருக்குது. நாளைக்கு அதை வச்சு எனக்கு ஏதாவது ஒன்றா ஏப்பா நான் நாளைக்கே படுத்துக்கிட்டேன்னா எனக்காக அடகு வச்சு எல்லாம் செய்வியா செய்ய மாட்டியா?
ஓ, உனக்காதானையா இழுத்து புடிச்சு இழுத்து புடிச்சு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் எதுக்குயா சொல்லு பாப்போம்.
ஆ
என்ன எனக்கா ஏதாவது ஒண்ணு திடீர்னு முடியலன்னா திடீர்னு ஒரு 5 லட்சம் ஆஸ்பத்திரி கட்டுனா யாரை போய் நான் கேட்பேன்?
இவ கட்டுவா, நீ கட்டுவியா? நீ சுகைல் மாமா கொடுத்தா கிரீன் சிக்னல் கொடுத்தா தான் என்னையவே பார்க்க வருவ.
ஏன் அதே சுகல் மாமா நகை வாங்கி போடும் போது அந்த எத்தனை கிட்ட ஏன் நகை வாங்கி போடுறேன், நான் போடுறேன் உனக்கு, இதை மட்டும் வாங்கி போடுற மட்டும் தெரியுது.
நான் கரெக்டான கேள்வி. ஆ
நல்ல மானம் உள்ளவன் நானா இருந்திருந்தான்னு வச்சுக்க, மானம் உள்ளவன் இதே அவன்கிட்ட போய் என்ன மயிர்கடி பாலாட்ட கேட்கிற, நான் வாங்கி போடுறேன் நீ சொல்லியிருப்ப.
ஆமாம்,
அவன்கிட்ட நான் வாங்கவே மாட்டேன். உங்களை வாழாதவன்கிட்ட எப்படி வாங்கி திங்க முடியும்? உடம்புல ஒட்டுமா?
திங்க மாட்டேன், ஒட்டாது.
அதை மட்டும் வாங்கி போற முடியும். சுசில் மாமா இழுத்துக்கிட்டு சரின்னு சொன்னாரா?
ஆ அன்னைக்கு 1.75 பவுன் வாங்கி கொடுக்கும்போது அதே சுகையில் அவன்கிட்ட வாங்காதன்னு இருக்கணும்ல. நாங்கள்ல கொடுத்தோம் கையில இருந்து காசு.
என்னது தானே இழந்து போச்சு. அப்ப அவளை வாங்கி அவ கள்ள புருஷனை வாங்கி தர சொல்லு. நீ வாங்கி கொடுத்து இல்ல நட்டமா போச்சுன்னு அந்த எடுவட்ட எத்தனை கொடுத்து எனக்கு வாங்கி கொடுக்க சொல்லு.
ஆ
ஏன் குண்டு காணா போச்சு? நான் கோயில சத்தியம் பண்றேன்.
ஆ
அரை பவுன் நகையை வாங்கி கொடுக்க சொல்லு. அந்த போற போக்கு பாயில நான் நல்லா தான் தப்ப கிழிக்கிறேன். இது
கரெக்டான கேள்வி இவ கேட்டது.
உன் செயினை இவ அத்தா, உன் காணா போன செயினுக்கு பதிலாக நான் வந்து பணத்தை போட்டு நான் வாங்கி கொடுத்து உன்னைய வந்து திருப்தியாக உன்னை அனுப்பிச்சி விட்டேன்.
என் கள்ள புருஷன் வாங்கி கொடுத்துட்டேன்.
போயிட்டு வாமான்னு சொல்லி நீயும் மூணாருக்கு போய் நல்லா சுற்றிட்டு வந்த, உலகமே பார்த்துச்சு. அதுலேயும் என்னை பிட்ட போட்டேன். குண்டு வந்து தொலைஞ்சு போன குண்டு வந்து நான் தான் உனக்கு விற்று கொடுத்தேன், நான் தான் அதை வந்து காசை கொடுத்து மூணாருக்கு அனுப்பி வச்சேன், உங்களுக்கு பேக்கிங் பண்ணி விட்டேன்.
அவனுக்கு ஏன்பா இந்த ஈன புத்தி?
அதை விட மியா வந்து 20,000 ரூபா கொடுத்துச்சு.
அது அவ என்ன நினைக்கிறா? அவ சொல்றத, அதாவது அவ சொல்றத நான் நம்புவேன். ஆனா சொல்றதெல்லாம் நம்புவா சூர்யா. இவன் நினைச்சிருக்கான். அதான் முட்டாள்தனம். எனக்கு தெரியாதா?
கரெக்டு. இவ கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி தானே?
ஏன் எனக்கு தெரியும் நீ என்ன பண்ணுவ பண்ண மாட்டேன்னு.
இல்லை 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 இல்லை, நான் சொல்கிறத கேளு. இவ அவ செயின் அத்ததுக்கு என் மூலியமாக வாங்கி கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
பண்ண கொடுத்தேன். என் கள்ள புருஷன் வாங்கி கொடுத்துட்டான்.
சும்மா கள்ள புருஷன் கள்ள புருஷன் இருக்காத மெண்டல்,
ஆமா, அப்ப அவ கள்ள புருஷன் தானே, அப்ப சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா?
வாய மூடு. நான் வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லு.
சரி சரி, நல்ல புருஷன்.
என்னை எதுக்கு கேவலப்படுத்திக்கிட்டே இருக்க? நான் வாங்கி கொடுத்தேனா இல்லையா? அப்போ இவளுடைய குண்டு காணா போனதுக்கு யார் பொறுப்பு?
ம் ஆமா ஆமா.
அவ தானே பொறுப்பு, அவ தானே அத்தா. அப்போ அவ தானே வாங்கி கொடுக்கணும்.
ம்
அவளுடைய அந்த சுகையிலுங்கிறவன் அந்த எடுவட்டவையை தானே வாங்கி கொடுக்கணும்.
ம் ம்
வாங்கி கொடுக்க சொல்லு. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா என்னை வீட்டு வாசப்படி மிதிக்காதன்னு சொல்லு.
நல்லா அத்தா அத்தா பிறந்தாலே வாங்கி கொடுக்க சொல்லு.
நான் மிதிக்கலை.
அவதானே அத்தா, அவதானே அத்தா.
ஆமாம்,
ஏன் நம்ம செயினே காணா போச்சுன்னு சொல்லி திருட்டுத்தனம் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கோயில் அடிச்சு சத்தியம் பண்ணுவோம், குண்டா காணோம், நாங்களாம் யாரும் எடுக்கல. அரைப்போ நகையை வாங்கி கொடுக்க சொல்லு அவனை. நீ வாங்கி கொடுத்தீல்ல, அவனை வாங்கி கொடுக்க சொல்லு.
இன்னைக்கு 50,000 ரூபா அரைப்பவுன் நகை.
இல்லைன்னா போய் அவனையும் சேர்த்து நான் போய் வெளில போய் எலுமிச்சம்பழத்தை குத்துவேன். சரியா? அவனுக்கு சேர்த்து குத்துவேன் நான். வாங்கி கொடுக்க சொல்லு மரியாதையா. அவளை மான ஹீரோ உருகுவேன். மத்ததெல்லாம் நான் ஏன் பேசுறேன்? வீட்டுக்கு போனா வந்து மூஞ்சிய காட்டாத, குரலை கொடு. ஆனா கறி மீன் முட்டை மட்டும் வாங்கி கொடுத்தா தின்னுக்கன்னு சொன்னானாப்பா. எல்லாமே அவன் தான் நான் பாக்கணும். இப்ப நான் உன் கூட வந்துட்டு பாலாட்டை வாங்கிக்க முடியுமா? என்ன என்னடி ஓத்தா உமான்னு கேட்க மாட்டானா?
கண்டிப்பா கண்டிப்பா. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்றேன், உன் செயின் அந்த அரை பவுன் கொண்டு வரணும்.
ஆமா வரணும்.
50,000 ரூபா உனக்கு ஒரு வாரம் கெடு.
இல்லைன்னா டெய்லி டெய்லி அவனை வந்து வச்சு கிளி கிளின்னு கிழிப்பேன்.
கரெக்டு.
அந்த புகையிலுங்களை நாதாரி பையில எத்தனை பையில நான் வச்சு வச்சு செய்வேன். நான் எனக்கு அரை பவுன் நகை வந்தாகணும், வரணும்.
இது தேவையா உனக்கு? நீ சும்மா இருந்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லை.
இல்ல உட்காந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா வந்து குரலை காட்டாத, அதை காட்டாத, எல்லாமே காட்டி முடிஞ்சாச்சே. கடைசி காலத்துல இதே வந்து என்னத்தை பாதுகாக்கிறேன்? பாதுகாக்காம காட்டுறப்போ வந்து பாதுகாத்துருக்கணும்.
அதை கேளு. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்றேன், இது தேவையில்லாத வேலை.
சண்டையில போறேன்.
சுமி உனக்கும் சொல்றேன், அவனை பத்தி பேசுறதா இருந்தா
அவ்வளவு நோக்கமா இருந்தா அவளை கொண்டு போய் அந்த நகையை இடம் வச்சுட்டு அரை பவுன் காசை கொடுக்க சொல்லு, நகையை வாங்கி கொடுக்க சொல்லு, காதல திருப்பி தருவியான் கொடுக்க சொல்லு முதல்ல.
கரெக்டு.
இனிமேல மரியாதை கிடையாது எவ்வளவு இருந்தாலும்.
இத நீ 4 செவத்துக்குள்ள பேசியிருந்தா பிரச்சனையே கிடையாது.
நாங்க
மீடியாக்குள்ள உட்காந்துக்கிட்டு எல்லாருமே பார்க்குறவங்க பூரா முகம் சுளிக்கிறாங்க. என்னடா சிக்கா மாமா பொண்டாட்டிய நல்லவன் நம்ம நினைச்சோம், கடைசியில் இந்த அம்மா என்ன இவ்வளோ கேவலமா இருக்கு. உனக்கு ஒன்று தெரியுமா, அவனை நீ எப்போ நீ உன் பேரை சொல்லி அவன் பேரை சொல்லி இந்த லைவ்லையும் இந்த மீடியாக்குள்ளையும் கொண்டு வந்தியோ அன்னைக்கே உனக்கு இருந்த எல்லா மதிப்பும் போயிருச்சு. டோட்டல் அவுட்டு, வாஸ் அவுட் ஆகாத குறை. 300 பேர் 400 பேர் உட்காந்துருக்காங்களா லைவ்ல. இது எதுக்கு தேவையா? என் பொண்டாட்டிங்கிற மரியாதையோடு உன்னை வச்சிருந்தேன்ல, என்னைக்குனாலும் சிக்கா மாமா வந்துருவாரு.
அதையும் தாண்டி என்ன தெரியுமா, பேரை எடுத்த வயசுல சரி நீ தான் வந்துட்ட ஆளு இல்லைன்னு நம்ம வந்து 6 மாசம் ஆச்சு.
அப்பதான் எனக்கு பேரனே பிறக்கலையேப்பா, கல்யாணமே என் மகனுக்கு ஆகலை பெரியவனுக்கு.
அப்ப அவன் கல்யாணமே ஆகல, என்னதான் பேர் வந்தான். இப்ப அந்த பையனை வச்சுக்கிட்டு இவ காதல் பண்ணிக்கிட்டு, ஒரு காதல் பண்ணினா கூட சரி புருஷன் சரியில்லை ஏதோ ஒரு பக்கத்து போயிட்டா ஒரு துணையை தெரிவிக்கலாம்.
அது கூட பண்ணக்கூடாதுங்கிறேன். ஏன் நான் வர மாட்டேனா?
யோ சொல்றதை கேளு.
ஆ
ஒரு காதல் பண்ணா சரி புருஷன் சரியில்லை நமக்கு ஒரு ஆம்பளை துணை தேவைன்னு எல்லாரும் பண்றேன். நீ என்ன 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருப்ப, அவங்கள பாத்துக்கிட்டே இருப்பாங்க. நான் கேட்கிறேன், எங்க சரத்துல ஆரம்பிச்சு இப்ப வந்து சுவையில முடிஞ்சிருக்குது.
கரெக்டு.
ஒரு பொம்பளைக்கு ஒரு ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது.
நான் என்ன சொல்கிறேன், தேவையில்லாத வேலையில் ஈடுபடாத.
எப்பா எனக்கு தெரியாது, குண்டு வாங்கி தரணும்.
நானும் வீட்டுக்கு வரல.
குண்டுக்கான காசு எனக்கு ஒண்ணு அந்த பன்னாடை வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா இவ்வளவு போய் வந்து வாங்கி கொடுக்க சொல்ல அளவு இருக்கு. இல்லைன்னா நான் கோயில போய் காசை வெட்டி போடுவேன். அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி ரைட்டு, இதுக்கு மேலே வந்து நான் பொறுப்பு இல்லைப்பா, என்னை ஆள விடுங்க.
நான் காசை கண்டிப்பா வெட்டி போடுவேன்.
நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். டைம் ஆச்சு, நானும் இப்போ வெளியே கிளம்ப வேண்டியது இருக்குது. என் தங்கச்சி பிள்ளைகளுக்கெல்லாம் சேலை எடுக்கணும். அது போக வந்து ஸ்வீட் பாக்ஸுக்கு வந்து ஃபோட்டோ கொடுக்கணும். போய் மாடல் கேட்டாங்க. எங்கள் ரெண்டு பேரோட ஃபோட்டோ வச்சு ஃபோட்டோ கொடுத்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நேராக போய் சேலைகளை எடுத்துட்டு நாங்கள் வர்றோம். உதவி வந்து நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து செய்யுங்க. அது போக இன்றைக்கி வந்து என்னுடைய அருமை மாப்பிள்ளை மைதீன் அவர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பர்த்டே.
அவங்க மனைவிக்கு
நேற்று மனைவிக்கும் அவருக்கும், என் தங்கச்சி பிள்ளைக்கும், மைதீனோட மனைவி என் தங்கச்சிக்கும் மைதீனுக்கும் இன்று வந்து பர்த்டே. எல்லாம் வல்ல அல்லாஹ் அவருக்கு இறையருளை கொடுத்து நல்லபடியாக அவருக்கு நிறைய எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதத்தை கொடுத்து, எங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து மென்மேலும் செல்வ செழிப்போடையும் சீரோடும் சிறப்போடும் அவர் வாழற எனது இறைவன் சார்பாகவும் அல்லாஹ் சார்பாகவும் கர்த்தர் சார்பாகவும் திருச்செந்தூர் முருகன் சார்பாகவும் நீயும் சொல்லியிருப்பா வாழ்த்து.
இந்த கையில நான் போன் வீடியோ போடுவேன்ல, அப்ப சொல்லுவேன்.
தனியாகவே வீடியோ போட்டு சொல்லிடுறியா? ஓகே, எல்லாருக்குமே வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம். தீபாவளிக்கு தனிப்பட்ட முறையில் சூர்யாவுக்காகவும் சூர்யா குழந்தை பிள்ளைகளுக்காகவும் அவர் நிறைய உதவிகள் வந்து செஞ்சுருக்கிறாரு. எனக்கும் சில உதவிகள் செஞ்சுருக்கிறாரு. அதுக்கு நான் முதல் நன்றியை சொல்லிக்கிறேன். தொடர்ந்து இன்னும் தீபாவளிக்கு எங்களுக்கு நிறைய பேர் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் நன்றியை சொல்லி தொடர்ந்து நம்ம தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம். With S ஆர்டின் S S S Sikka Surya only SS. எங்கள் ரெண்டு பேர் மாத்திரம்தான் சிறப்பான தீபாவளி. நோ சுமி, வித்தவுட் சுமி. ஓகேவா?
சரி, இதே மணி 10:45 ஆச்சு, என்ன போட்டு பார்க்கலாம்.
சுமியோட இதே கிடையாது, நாங்களே. ஓகே நட்புகளே, பாய்.